ஏய், போ. எப்படி வந்த? வா. வா இங்க. வா இங்க. ரிங்கு, ஒழுங்கா மரியாதையா வந்துடு. ஆரோன் தம்பி, குட் மார்னிங். டீ குடிச்சிட்டிங்களா? குட் மார்னிங் அக்காமா. என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிட்டிங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் 5 மணிக்கே முடிஞ்சாச்சு தம்பி. நில்லு, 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 மொபைல் ஸ்டாண்டு சரி இல்லை. கிருஷ்ணா ப்ரோ, வணக்கம் சிஸ்டர். பஸ்ஸில் போனீங்களே, உங்கள் சிஸ்டரை பார்த்தீங்களா? ம், பார்த்தாச்சு, பார்த்தாச்சு. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? எங்க சிஸ்டர்? கார்த்திகேயன் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஹாய் கார்த்திகேயன் ப்ரோ.
ஓ முருகா, ஓ முருகா. சுத்திடுச்சு, சுத்திடுச்சு, சுத்திடுச்சு. கேப்டன் ரெண்டாவது லைக் டன். பாத்திரத்தை போட்டு லைக் டன். பாத்திரத்தை போட்டு உடைக்கிற பொண்ணு, உடைக்கிற பொண்ணுக்கு வணக்கம். என்ன பண்ணுறது? நீங்கள் நல்லா கொடுக்கவும் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் அப்படியா? மனசுல ஒரு விதம் மாறினா சுகமா, சுகமா கண்ணுக்கு. டைம் ஆயிடுச்சு. பிள்ளைங்க வந்துருங்க. வரும்போதே பசிக்குது பசிக்குதுன்னு வருவாங்க. சுத்துது சுத்துது, என்ன பண்ணுறது? ஐயோப்பா ஜோதி, அவசரப்படாத, என்ன கொட்டுது. கேப்டன் அவர்களே, நல்லா இருக்கீங்களா? Hi captain bro. செந்தமிழ் செல்வன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரமேஷ் good morning. Ramesh Iniya, அழகான பேராக இருக்கு. என்ன சமையல் ஜோதி? தோசை, தோசை, தேங்காய் சட்னி, சட்னி சாம்பார் மத்தியானத்துக்கு இப்போவே வச்சிட போகிறேன். ஏன்னா ஒர்க் இருக்குது, அதனால. அப்துக்கா ஹாய். vaathu kuuttam காலை வணக்கம். காஃபி சாப்பிடலாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்களாம் சாப்பிட்டாச்சு, 4:30க்கே சாப்பிட்டாச்சு. சேனலா ரமேஷ்? லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்க. கரண்ட் இல்லை, இப்போ தான் வந்துச்சு.
ஐயோ, சாரிப்பா, காதை பொத்திக்கிங்க எல்லாரும். கேப்டன் வந்து கண்ணு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். தோசை வர மாட்டேங்குது. ஆரன் தம்பி, என்ன பண்ணீங்க ஒர்க்கா அன்னைக்கு? ஃபஸ்ட்டு தோசையே தரி தரி தரி. சரி, ஃபஸ்ட்டு தோசையை சிம்பா வச்சிடலாம். சப்பாத்தி போட்டோமா, அதான் வர மாட்டேங்குது. காஃபி குடித்து விட்டேன். இப்போதான் மார்னிங் காஃபி சாப்பிடலாம். தினமும் நீங்கள் மார்னிங் சமையல் செய்து நாங்கள் வேடிக்கை பார்க்க வரோம். அப்படி தானே? சாப்பிட்றதுக்கு நீங்கள் வேடிக்கை பார்க்குறது நாங்கள். ஆமாம் ஆமாம். பாருங்கள், நீங்கள் கண்ணு வச்சு என்னோட தோசை வரமாட்டதே. ஆமாம் ஜோதி, கண்ணு வச்சு. நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு பிச்சு சவுண்டு கேட்குதா? ஒன்றும் வேஸ்ட் ஆகாது. எங்கள் சிம்பாவுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் தோசை சூப்பராக வரும். நான் பெரிய சமையல் மாஸ்டர், சரிங்களா? இங்க பாருங்க, நெக்ஸ்ட் தோசை எப்படி சூப்பராக வருது. உங்களுக்கு காட்டுறேன் தோசை. ஒன்றுமே பார்க்க முடியல. என்ன பார்க்க முடியல? ரவி, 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 ஹாய் ரவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? நான் நான்ஸ்டிக் தோசைக்கல்ல தோசை சுடுங்க, நல்லா வரும். நான்ஸ்டிக்கில் தான் ஊற்றிருக்கேன். சப்பாத்தி போட்டோம் நேற்று. இந்த பிள்ளைங்க நாங்கள் இல்லையா வீட்டில், என்னென்னமோ பண்ணியிருக்குங்க. தோசைக்கல்ல என்னத்தையோ போட்டு. கிளியர் இல்லை, கிளியர் இருக்காது, அதான் வர மாட்டேது. ஆரம் தம்பி, அக்காம்மா சொல்லுங்க தம்பி. சொல்லுங்க, ஏதாச்சும் அமைதியாக இருக்கீங்க. ஒரு நிமிஷம்ப்பா, ஃபோன் வருதுப்பா.
மதியம் சமையலுக்கும் நைட்டு சமையலுக்கும் லைவ் இருக்கு. மதியம் எனக்கு ஜியோ ஒர்க் இருக்கு, அது முடிச்சுட்டு மதியம் லைவ் போடுவேன். நைட் ஆனால் கன்ஃபார்ம் இல்லை. என்னெல்லாம் காமெடி பண்ணுங்க. ஏய், உண்மையிலே நீங்கள் கண்ணு வச்சுட்டீங்கப்பா. செகண்ட் தோசையும் வர மாட்டுது. ஆண்டவா வந்துடணும், ஆண்டவா வந்துடணும், கடவுளே வந்துடணும், கடவுளே வந்துடணும், வந்துடணும், வந்துடணும். ஹாய், வந்துருச்சு. ஹாய் அப்துல், என்ன சிரிப்பு? ம், என்ன சிரிப்பு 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 சிரிப்பு? என்ன டிஃபன் அக்காமா பண்ணுறீங்க? தோசை தம்பி. என்ன பண்ணுங்க, தோசை தான். அப்துல், என்ன சிரிப்பு? நாங்களாம் சும்மா சிரிச்சா அவங்கள வேறவங்கன்னு சொல்லுவோம், தெரியுங்களா? சிஸ்டர், என் ஒய்ஃப் சூப்பராக சமைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ப மாட்டேன். நீங்கள் சொல்ல சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் சொன்னேன்னு சிஸ்டர்ஸை சொல்லிடுங்க. அம்மா தான் சமைப்பாங்க ப்ரோ, தெரியும். அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, எங்கள் மாமி தான் சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் நம்ப மாட்டேன். சிஸ்டர், ஏன் காலையிலே போய் சொல்றீங்க? சென்று வருகிறேன். ஓகே, சென்று வாருங்கள், வென்று வாருங்கள். தோசை எனக்கு அக்கா வாங்க தம்பி, உங்களுக்கு இல்லாத தோசை எதுக்கு? வாங்க. இது வேற கத்திட்டே இருக்கு வாத்து. தோசை சுடுறீங்களா? ம் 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 சவுண்டு கேட்குதா? தோசை தோசை தோசை. தேங்காய் சட்னிக்காக தேங்காய் துருவிட்டு இருக்கேன். தோசை தோசை.
இருங்க, மியூட் பண்ணிட்டு. அட கடவுளே, சொல்கிறது இல்லையா? சொல்கிறது இல்லையா? மியூட் பண்ணிட்டு நான் பாட்டுக்குள்ள பேசிகிட்டே இருக்கேன். எப்போ ஃபோன் வரும்போது பேசுனது. மதியம் சமையலுக்கு நைட் சமையலுக்கு லைவ் இல்லையா? என்ன டிஃபன் அக்கா அம்மா பண்ணுறீங்க? ஆரன் தம்பி, நீங்கள் கூட சொல்கிறது இல்லையா மியூட்டுன்னு சொல்லிட்டு? கிருஷ்ணா ப்ரோ, நான் நம்ப மாட்டேன். சிஸ்டர் வந்துட்டு எங்கள் மாமி தான் தோசை சுடுவாங்க, எங்கள் மாமி தான் சமைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் நாங்கள் இங்கே இருந்து செலவு பண்ணிட்டு அங்கே ரெண்டு தோசை சாப்பிட, ரெண்டு தோசை நீங்கள் எங்கே வேணாலும் சாப்பிடலாம். நான் ஐயோ, அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு. குறைச்சி வச்சாவே இந்த அடுப்பு ஆஃப் ஆகுது. இருங்க வரேன், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ரெண்டு தோசை சாப்பிடலாம் நீங்கள் எங்கே வேணாலும். ஆனால் நான் சொல்கிற தோசை மாதிரி இருக்காது. இருங்க ஆர்மி சார், இருங்க வரேன். மியூட் பண்ணிட்டு அரைச்சிட்டு வரேன். அதுக்கப்புறம் இன்னும் அரைக்கல. சமையலில் நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு ஊருக்குள்ள பேசுகிறாங்க. Thank you. எல்லா ஊர்லேயும் பேச வச்சிருங்க. ஆர்மி சார் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மியூட் இருக்காமா? எடுத்துட்டேன் எடுத்துட்டு இருந்தது. அப்போதான் மியூட் பண்ணிட்டே பேசிட்டே இருந்தேன். தோசையா? தோசையா? ஐயோ, தோசையா? கிட்ட காட்டுங்க பாஸ். ஃபெயிலான்னு சொல்கிறேன் நான் சமையல். அப்படியா? இருங்க வரேன். நல்லா சுடுற தோசை காட்டு. எப்படி? இன்னும் சட்னி அரைக்கல, தேங்காய் மட்டும் தான் அரைச்சி, அதில் கடலை போடல.
இருங்க இருங்க. நல்லா தோசை சுடும் போதெல்லாம் இந்த ஜோ லைவும் போட மாட்டேன். சும்மா சும்மா ஓட்ட ஓட்ட தோசையா சுடும்போது லைவ் போட்டு நீ தான் பெரிய சமையல் மாஸ்டர்னு பில்டப் பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு என் மனசாட்சி சொல்லிட்டு இருக்கு. ம், சாப்பிட்டேன். டியூட்டியில் இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ தான்ப்பா தோசை ஊற்றிருக்கேன். நெய் தோசை சாப்பிட்டேன். ம். எத்தனை தோசை? ஆர்என் ப்ரோ போகாதீங்க, அது தீஞ்சு தீஞ்சு போன தோசை. பிச்சு ப்ரோ இருங்க. இப்படி சொல்லிட்டீங்களே, இருங்க. என் லைஃப்ல இருங்க. ஒரு நல்ல சூப்பரான தோசை காட்டுறேன். உமா கட்டி. Hi bro. Soundari Chowdhury Ramesh பாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் காதை நல்லா இருக்க பொத்திக்கோங்க. அம்மாடி, எங்கடா வேகுது சாமிகளா. எல்லாரும் ஓடிட்டீங்களா? ஆரம்பம் உங்கள் தலையில் தீர்ந்த தோசை தான் சாப்பிட்டோம் இருக்கு. என்ன செய்ய முடியும்? சட்னி சரி சவுந்தி. ஐயோ, என்னெல்லாம் படிக்கிறேன். வந்த வேலையை பார்த்து அப்படியே ஓடிடு, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. RR bro. ஆமாடி, வேகுதா வேகுதா சாமிகளா. Hi captain sir. இந்த வரேன் யாரு?
லைவ் கட் பண்ணுறேன். அப்புறம் மத்தியானம் லைவ் போகிறேன். சாரி.